பெண்டை வந்து நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். இது சரியாக நமக்கு மார்க் பண்ண வராது அப்படிங்கிற பட்சத்தில் அளவு ப்ளவுஸை வச்சே கூட மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், கை கட் பண்ணிக்கலாம். கையிலையும் நம்ம வந்து குடஞ்சி கட் பண்ணி எடுக்கணும், அதையும் பார்க்கலாம். மேக்சிமம் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற அளவை விட இந்த அளவில் 3 இன்ச்சு கம்மியாக இருக்கணும் நார்மல் கட்டிங்க்கு. அப்போது கை கரெக்டாக வரும். இப்போ கை அதே மாதிரி குடஞ்சி எடுத்துக்கலாம். நான் உங்களுக்காக வந்து மார்க் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்களா, மீன் மாதிரி வரணும் இந்த பெண்டு. பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? நல்லா தெரியுதா மார்க் பண்ணியிருக்கிறது?
2 பீஸ் தான் எடுத்து கட் பண்ணணும், சரிங்களா?
2 பீஸ் தான். ஆமாம், அதாவது ஃப்ரண்ட்டுக்கு மட்டும்தான், ஃப்ரண்ட் தட்டுக்கு மட்டும்தான் இந்த 2 பீஸ் எடுத்து இல்லை.
4 பீஸ் ஒன்றா கட் பண்ணிடாதீங்க. ஆமாம், அது ஒரு மார்க் பண்ணி வச்சுருங்க, அவ்வளோதான்.
ஓகே, நீங்கள் ஓகே கை பார்த்துக்கோங்க, புரிஞ்சிச்சா? அவ்வளோதான், நம்ம கட் பண்ணிட்டோம்.
4K தரத்தோட இந்த இதோடைய வீடியோ வந்து உங்களுக்கு வரும். நீங்கள் அதை பார்த்துக்கிங்க. உங்களுக்கு டவுட்னா உங்களுக்காக தான் நான் மறுபடியும் எக்ஸ்ட்ரா பிடிச்சேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அடுத்த ஸ்டைலுக்கு வந்து இன்னொரு வீடியோ போட்டு தந்துடுறோம்.
இன்னொரு வீடியோ 3 மெத்தட் இருக்குது. நான் மூணையும் ஒன்று ஒன்றா நான் வெட்டி வீடியோ போட்டுறோம்.
3 மெத்தட் இருக்குது.
சோப்ராஜ் அண்ணா வந்திருந்தாரா? அவிட்ட நட்சத்திரம் கும்பராசியில் பிறந்த பெண் குழந்தைகளுக்கு சாதனா, சானகி, சாய்ரா, சுகந்தி, சுவேதா, சூர்யா, சௌந்தர்யா, சுபஸ்ரீ போன்ற பெயர்களை வைக்கலாம். ஓ, பெயர் வைக்கிறதும் ஒன்று போயிட்டு இருக்குதா? அச்சச்சோ, இன்ன வரைக்கும் பார்க்கல. செல்வம் ப்ரோ, கார்த்திகை நட்சத்திரம் வரும். ரிஷப ராசியில் கார்த்திகை நட்சத்திரம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்கள் பொதுவாக மக்களை வழிநடத்தும் திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் சுதந்திரமாக வேலையில் ஈடுபாடு காட்டுவார்கள். சூப்பர். கமத் ப்ரோ, அவிட்ட நட்சத்திரம் கும்பராசியில் பிறந்த பெண் குழந்தைக்கு முதல் எழுத்து சொல்லுங்கள், பெயர் வைக்கணும். ஓ அப்படியா வேணி பாப்பாவுக்கா? நான் தையல் பழகி போது இப்படித்தான் கட்டிங் இருந்துச்சு. ஆனால் இப்போது துணி அகலம் குறைந்து விட்டது. 20 பாடி மேல் வந்தால் துணி பத்தாது. ஆமாங்கண்ணா, கரெக்ட் தான். ஆனால் நான் வெட்டுனது கரெக்டாக இருந்துச்சா பார்த்தீங்களா?
ராமமூர்த்தி அண்ணா இருக்கீங்களா? நான் வெட்டினது கரெக்டா இருந்துச்சா பாத்தீங்களா?
ஈஸியாக கட் பண்ணலாம்.
அனிதாக்கா, சோட்டா பீம் இருக்கியான்னு தெரியலையே. அண்ணி பிளவுஸ் கட்டிங் சூப்பரா இருக்கீங்க. நானும் வரட்டா தையல் கத்துக்க? வரலாம். உள்ளே நையா பாரதி.
ஈஸியாக ஈஸியாக very easy.
Thank you Kamath bro. சொல்லிட்டாரா? எழுத்து சொல்லிட்டாங்க தானே? ஓ, இதெல்லாம் பாப்பாவுக்கா? அவிட்ட நட்சத்திரத்துக்கா? கும்பராசியில் பிறந்த பெண் குழந்தைக்கு. சாதனா, சானகி, சாய்ராம், சுகந்தி, ஸ்வேதா, சூர்யா, சௌந்தர்யா, சுபஸ்ரீ. சூப்பர். சாய்ரா நல்லா தான் இருக்கு. சுபஸ்ரீ நல்லா இருக்கு. இதெல்லாம் வைக்கலாம் வேணி, நல்லா தான் இருக்கு பேரெல்லாம். சுப்ரஜனா வாங்க, வணக்கம். கம்பத்தவர்களே, நீங்கள் ஜோசியம் பார்ப்பவரா? ஆடி அமாவாசை வேலையெல்லாம் முடிந்து விட்டதா சிஸ்டர்? வீட்டு வேலை முடிஞ்சிருச்சண்ணா.
ஹைலைட் பண்ணி விடுச்சா? பண்ணல.
நான் தான் பண்ண சொன்னேன், என்ன பண்ணீங்க? அப்புறம் எதுக்கு அங்க போய் தொட்டீங்க?
நான் தொடவே இல்லை சாமி. நான்.